அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. பேரன்புமிக்க ஆஸ்திக பெருமக்களே, இன்றைய பாசுரம் 16வது பாசுரம். நாயகனான் என்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்கள் பிள்ளாய் கோதுகலமுடைய பாவாய் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே போதரிக் கண்ணினாய் நற்செல்வன் தங்காய் எல்லே இளங்கிளியே என விழித்து உறங்கிக் கொண்டிருந்த தோழியர்களை எழுப்பி வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட போகிறோம், நீராடப் பொதுவீர் என அழைத்து பாவைக்களம் புக்கனர். இங்கே நீராட்டம் என்பது யமுனைக்கரை அல்ல. நீராடப் போதுவீர் என்று சொல்வது யமுனைக்கரை அல்ல. அவர்கள் பாவைக்களம் புக்கது கண்ணனுடைய திருமாளிகைக்கு. கிருஷ்ண அனுபவமே அவர்களுக்கு நீராட்டம். அவர்கள் சென்றபோது அதிகாலை நேரம். அங்கே திருக்கோவில் திறக்கப்படவில்லை. அதனால் நாயகனான் என்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. இறை அடியார்களை முன்னிட்டே இறைவனை அடைய வேண்டும் என்பது வைணவ நெறி. வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பாதம் பணிந்து, வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பாதம் பணிந்து என வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபனுடைய அருளிச் செயல். அந்த முறையிலே சூடிக் கொடுத்த சுடர்கொடியும் பரம பாகவதர்களான தோழியரை தூயிலெழுப்பி நந்தகோபனுடைய திருமாளிகைக்கு சென்று அரண்மனை வாயில் காப்பான், தோரண வாயில் காப்பான் இவர்களின் அனுமதி பெற்றே உள்ளே செல்ல முயல்கின்றனர். நாயகனா நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, குடித்தோன்றும் தோரணவாசல் காப்பானே, இங்கே நாயகனான் என்று நந்தகோபன் கோயில் காப்பானே, கண்ணனுடைய திருமாளிகைக்கு எண்ணாமல் நாயகனான் என்று நந்தகோபனுடைய கோயில் காப்பானே என்று சொல்ல காரணம் என்ன? அவர் தந்தையின் பெருமையை சொல்ல வேண்டும் என்பது அவர்கள் விருப்பம். எனவே தந்தையும் தந்தை சொல்லும்போது கீழ்ப்பாசுரத்திலே நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண் யசோதை இளம் சிங்கம் என்றல்லவா சொன்னார். ஆகவே நந்தகோபன் குமரன் என்று சொல்வதில்தான் அவருக்கு பெருமையாம். அதனாலே ஒரு சாதாரண நடைமுறை வாழ்க்கையிலும் பார்க்கலாம். ஏன்னா ஒரு அமைச்சரையோ முதன் மந்திரியையோ எளிதில் போய் பார்த்து விட முடியாது. எத்தனையோ கட்டுக்காவல்கள், எத்தனையோ பரிசோதனைகள், முன்பதிவு முதலான ஏகப்பட்ட நிபந்தனைகள் இக்காலத்தில் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதனாலே வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பாதம் பணியக்கூடிய நிலையிலே இவர் என்ன சென்றார்? தோழியர் எழுப்பி நந்தகோபன் திருமாளிகைக்கு சென்ற அவர்கள் நந்தகோபன் வாயில் காப்பான், தோரண வாயில் காப்பான் இவர்கள் அனுமதிப்பற்றே உள்ளே சென்றார். எல்லோருக்கும் நாயகனாயிருக்கக்கூடியவன் அவனுடைய வீடு திருமாளிகை என்ன சாதாரண வீடா? பிறந்ததுமே முதலாக எத்தனை கஷ்டங்கள், எத்தனை இடர்பாடுகள், எத்தனை ஆபத்துகள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய எம்பெருமான் காக்க பலத்த பாதுகாப்பு அவசியம்தானே. அரண்மனை போன்ற திருமாளிகையிலே முதல் வாசலில் கடந்து அதை தோரண வாயில் இருக்கின்றோம். அதனை கடந்தே உள்ளே செல்ல வேண்டும். நாயகனான் என்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. ஒவ்வொரு இடத்திலும் காவலர்கள் பலத்த பாதுகாப்பு. கண்ணனுக்கு மரியாதை செலுத்துட கண்ணனுடைய தந்தைக்கும் மரியாதை செலுத்தான் கண்ணனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாம். எனவே நாயகனான் என்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே என்று முதல் வாயிற்காவலனை பார்த்து வேண்டி அவனுடைய ஒப்புதல் பெறுகின்றார். அடுத்து தோரணவாசல் காப்பவன், அவனுடைய உள்ளத்துக்கு அவன் கம்பீரமாக நிற்கிறான். அவன் வாழ்க்கையிலே வாழ்க்கை வழிகாட்டக்கூடியவர்கள் ஆச்சாரியர்கள், முன்னோர்கள். அந்த முன்னோர்கள் ஆச்சாரியர்கள் வழிகாட்டுதல்படி நாம் மேற்கொண்டு செயலை செய்கின்றோம். அந்த நிலையில்தான் துகில் கூடி விளங்குகின்ற அந்த தோரணவாசல் கட்டப்பட்ட திருவாயில் காப்பவனே.
மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மணிகள் பொருத்தப்பட்ட கதவினை திறப்பாயாக என்று வேண்டுகின்றனர். இந்த இடத்துல உயிரற்ற பொருள்களாகிய கதவுகளே ஒன்றை ஒன்று பிணைத்து காதலில் மூழ்கி இருக்கிறது என்றால், உள்ளே வீற்றிருக்கும் எம்பெருமான் கண்ணன் அருள்பாலிக்கும் காதல் எத்தகையதாக இருக்கும்? உயிர்க்கு உயிராக விளங்கும் கண்ணனின் காதல் எத்துணை சிறப்புடையதாக இருக்கும் என வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை விளக்குகிறார். நீங்கள் யார் என அதிகார தோரணையிலேயே கேட்கின்றான். நாங்கள் ஆயர் சிறுமியர்கள். நான் நம்ப மாட்டேன். ஒரு ஆட்சி வாச பேசும் பேச்சு, இவருடைய ஆட்சி வாச இது வேஷம் போட்டு தானே இவள் பூதனை வந்தாள் என்னும் அறைக்கு வந்து பால் கொடுப்பது போல குழந்தை இருந்த இடத்திற்கு வந்தாள். உண்மையாகவே அவள் குழந்தையை கொல்ல பார்த்தாள் என்று சொல்ல, அல்ல, நாங்களெல்லாம் உண்மையான ஆயச்சிறுமியர்கள் என்று கூற, அப்படியானால் முன்பதிவு செய்து விட்டீர்களா, முன்னாடி அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படி கேட்குறோம். அதற்கு ஒன்று, எங்களை சந்திக்க நன்னலே வாய்நேர்ந்தான். அயர் சீருமோ அவங்க எமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய்நேர்ந்தான். நேற்றைக்கே நாங்கள் அவனிடத்தில் ஒப்புதல் பெற்றுவிட்டோம். ஆகவே நாங்கள் இன்னும் அகத்தூய்மை உடையவர்கள். புறத்தூய்மையோடு அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் சேரப்பட்டவர்கள். சரி, வந்த காரணம் என்ன சொல்லுங்க அப்படின்றான். நாங்கள் துயிலழப்பாடுவான் வந்தோம். ஆயர் சிறுமீரோமக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நன்னலே வானேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான். நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, பகவான் எம்பெருமானுடைய துயிலழப்பாடுவோம் என்னும். ஏன்னா ஒருத்தர் பார்க்கும்போது எதுக்கு வந்தீங்கன்னா உண்மையான காரணம் சொல்ல மாட்டோம். நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம், நீங்கள் போங்க அப்படின்ற ஒரு நடைமுறை வாழ்க்கையையும் இங்கே காட்டுகின்றார். ஐயா, இன்று காணப்படும் நடைமுறை அரசாங்க முறை நிலையையும் அன்றே ஆண்டாள் நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறாள். ஐயா, உங்கள் வாயால் முதன் முதலிலே எங்களை தடுக்காதீர்கள். தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா. ஐயா, எங்களை தடுக்காதீர்கள். நேநிலை கதவும் தீர்க்கும். உன்னிலும் இந்த கதவானது உன்னை விட வலிமையாக இருக்கிறது, எங்களால் தள்ள போகாது.
இந்த சிறுமீனாக எங்களால் இந்த கதவை தள்ள முடியாது, நீங்களே திறக்க வேண்டும் என்று கூறுவதால் வாயிற்காப்பானுடைய வலிமையை போற்றி அவர்கள் இது போன்ற எம்பெருமானுடைய அருளை பெற அனுகூலமாயிற்று என்று வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுகின்றார். நேய நிலை கதவம் நீக்கு என்பதுதான் இந்த பாசுரத்திலே உயிர்நிலையான வரி. நேய நிலைக்கதவம் நீக்கு. ஆக அக்கதவு திறக்கப்பட்டால்தான் நமக்கு இருக்கும் வாழ்க்கையிலே ஆச்சாரியர்கள் நம்முடைய அக இருளை போக்க ஞான ஒளி கொடுத்து அவர் உபதேசமாகிய திறவுகோலிட்டு ஞானத்தை கொடுத்து அக இருளை போக்குகின்றார்கள். ஆக நீ நேநிலை கதவும் நீக்கினால் எம்பெருமானுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்கும். அங்கு இந்த பாசுரத்திலே ஆச்சாரியனுடைய பெருமை பேசப்படுகிறது. ஞானம் அனுஷ்டானம் நன்னாகவே உடைய குருவை அடைந்த கால் மாநிலத்தில் தேனார் கமலத் திருமாமகள் கொழுநன் தானே வகும் வைகுந்தம் தரும் என்கிறார் மணவாள மாமுனிகள். ஞானம் அனுஷ்டானம் நன்னாகவே உடைய குருவை ஒருவன் அடைந்து விட்டால் எம்பெருமான் தானே வந்து அவனுக்கு வைகுந்தத்தை தருவான். மோட்ச சாம்ராஜ்யம் உடையவனாகி அவன் வைகுந்தத்தை தருவான் என்றான். ஆக ஆச்சாரியன் ஞானம், பக்தி, அனுஷ்டானம் இவை உள்ளவராக இருக்க வேண்டும். நந்தகோபன் ஆச்சாரியஸ்தானத்திலே இருக்கின்றார். தண்ணீரில் இருக்கும் தாமரை சூரியன் மலரச் செய்யும். அதே தாமரையை வெளியில் வைத்தால் அதே சூரியன் உலர்த்தி விடுகிறது. அதுபோல ஆச்சாரிய சம்பந்தம் உடையவனுக்கே எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். சத்திர பந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான் என்றார் ஆழ்வார். சத்திரபந்துமன்றே, அங்கே சத்திரபந்து என்றவனும் அவன் எத்தனையோ கொடிய இதிலும் தீய செயல்களும் அவன் அந்த ஆச்சாரிய முனிவர் மூலமாக, ஒரு ஆச்சாரிய மூலமாக எம்பெருமானுடைய திருநாமம் சொல்ல கேட்டவுடனே அவன் பராங்கதி கண்டு கொண்டான். அவன் ஆச்சாரிய சம்பந்தம் கிடைக்கப்பட்டதானே மோட்சம் பெற்றான் என்று நாயகனாய் நின்ற நந்தகோபனை முன்னிட்டு அங்கே நாமும் எம்பெருமான திருவருளை பெற வேண்டும். இந்த பாசுரத்தை நாம் அனுசந்தித்து எம்பெருமான் திருவருளை பெறுவோம். நாயகனான் இந்த நந்தகோபன்ற கோயில் காப்பானே, குடித்தோன்றும் தோரணவாதல் காப்பானே, மணிக்கதவும் டாழ்திரவாய் ஆயர் திருமோரோமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நனலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்னும் முன்னும் மாற்றாதே அம்மா நீ நேழலைக் கதவும் நீக்கேலோம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.